உண்மையில் நாங்கள் இந்த மழை சம்பந்தமாக பேசுகின்ற போது இலங்கையின் பல பிரதேசங்களில் மழையினால் பாதிப்பு பதிவாக இருக்கிறது. நிறைய பாதிப்புகள் பதிவாக இருக்கின்றன. பல பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. நிறைய உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. காணாமல் போன சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன. இது தவிர நிறைய உடைமைகள் சேதமாக இருக்கின்றன. எனவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆபத்தான சூழ்நிலைகளில் வேடிக்கை பார்ப்பதற்காக வெளியில் செல்வதோ, அது மட்டுமல்ல சில அதாவது ரிஸ்க் என்று தெரிந்தே அதில் இறங்கி செய்கிற சில விஷயங்கள் இருக்கிறது. அதாவது இது கொஞ்சம் பாரதூரமான விடயம் என்று தெரியும், ஆனாலும் அதை செய்ய முனைவார்கள். இதனாலும் கூட இழப்புகள் பதிவாகின்றன. தயவு செய்து மிகவும் அவதானமாக நடந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் உயிர் காக்கும் வேலைகளை செய்யுங்கள். உங்களுடைய உயிரை காத்துக் கொள்ளுங்கள். அதே போன்று உங்களுடைய உறவுகள் சம்பந்தமான விடயங்களிலும் கூடுதலான அவதானத்தை எடுங்கள்.
இன்றும் நாட்டில் பார்ப்பீர்களானால் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இது இலங்கையில கிழக்கு கரையை நெருங்கி வடமேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து மேலும் வலுவடைந்து ஒரு சூறாவளி புயலாக மாற வாய்ப்புள்ளதாக எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. எனவே இந்த குறிப்பாக கடல் தொழில்களுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. திருகோணமலை மாவட்டத்தில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இப்போது வடகிழக்கை பொறுத்தவரையில் கொஞ்சம் மழை நின்றிருக்கிறது. இன்ற காலையில கால் பண்ணி எல்லாம் பேசியிருந்தோம் அங்கே இருக்கிற மக்களோடு. அப்ப ஆம் ஆமாம் ஆமாம் அதிகமாக இப்ப இன்றும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று சொன்னால் நிலைமை கொஞ்சம் மோசமடையும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆனால் நேற்றைய நாளில் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் மிக அதிகமான மழை பதிவாக இருந்தது. ஆனால் இன்று மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகத்தான் எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலைகளில் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று மிகவும் பாதுகாப்பாக நடந்து கொள்ளுங்கள் என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகிறோம். எங்களுடைய நிகழ்ச்சிகளிலும் இடையிடையே நாங்கள் பல்வேறு விழிப்புணர்வு விடயங்களை உங்களோடு பகிர்ந்த வண்ணம் இருக்கின்றோம் நேற்றிலிருந்து. எனவே தயவு செய்து மிகவும் அவதானத்தோடு நடந்து கொள்ளுங்கள்.
16 ஆண்டுகளுக்கு பிறகு பாரிய இயற்கை அனர்த்தமாக இந்த அனர்த்தம் பதியப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்கள் சந்தித்த 16 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்த இயற்கை சீற்றமாகவும் இதை சொல்லுகிறார்கள்.
அதாவது பாரிய அளவிலான இயற்கை சீற்றமாக பதிவாக இருக்கிறது. இடையிடையே வேறு விதமான பதிவுகள் இருந்தன. ஆனால் இது மிக பாரிய அளவிலான சீற்றமாகவும் பாதிப்பாகவும் பதிவாக இருக்கிறது என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்கின்றோம். ஜப்பான்ல டிலான் ஒருவரை கைது செய்திருக்கிறது அந்த நாட்டு போலீஸ் பிரிவு. 37 வயது அவருக்கு.
என்ன காரணம்?
அவர் வந்து 1000 வீடுகளுக்கும் அதிகமாக அத்துமீறி நுழைந்திருக்கிறாராம். அதாவது இனம் தெரியாதவர்களுடைய வீடுகள், சம்பந்தமே இல்லாத வீடுகளுக்குள்ள தன்னை பாட்டுக்கு போய் நுழைவாராம். கதவை தட்டுவாராம், திறந்து குடுக்குடுன்னு உள்ள போவாராம்,
என்ன போயிட்டு உள்ள போயிட்டு என்ன சும்மா இருந்து டிவி பார்த்துட்டு வருவாரா அல்லது பொருட்களை திருடிட்டு வர்றதா?
இருப்பாராம். திருடுற வேலை செய்யல.
சும்மா
ஓ, தண்டப்பாடு கதவை தட்டுவாராம், உள்ள போவாராம், அத்துமீறி உள்ள போய் தண்டப்பாட்டுக்கு போய் கதிரையில போயிருந்து காலுக்கு மேல காலை போட்டு கொண்டிருப்பாராம். டிவி போயிட்டு இருந்தா டிவி பார்ப்பாராம், டீ இருக்கான்னு கேட்பாராம், டீ போட்டு தர சொல்லுவாராம், குடிப்பாராம்.
கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. என்ன நம்மளும் ஒரு ட்ரை பண்ணி பாப்போமா?
வித்தியாசமான நபரா இருக்கிறார். அப்படி ஆனா
அப்படி எல்லாம் இருந்துட்டு கடைசியில் அங்க பாருங்க கேமரா இருக்கு, நான் தான் டிலான் உங்களை குழப்ப வந்தேன்.
இவர் கேமராலையும் சிக்கி இருக்கிறார். அதான் இவருடைய நடவடிக்கை அப்படியே உற்று அவதானித்திருக்கிறாங்க எல்லாருமே. இவர் இப்படித்தான் செயற்பட்டிருக்கிறார். அப்போ இவரை கூப்பிட்டு வச்சு பிடிச்சு வச்சு விசாரிக்கும் போது சொல்லியிருக்கிறார், உண்மைதான் நான் போனது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல, பிளீஸ் என்ன நீங்க தப்பா எடுக்காதீங்க, எனக்கு மன அழுத்தம், என்னுடைய மன அழுத்தத்தை போக்கிக் கொள்றதுக்காகத்தான் நான் அப்படி வீடுக்குள்ள பூந்து போய் உள்ள இருந்து கதைக்கிறது. அப்படி செய்யும் போது எனக்கு ஒரு மாதிரியான ஒரு ஒரு மன அழுத்தத்திலிருந்து விடுபடுற மாதிரி உணர்வு ஒன்று ஏற்படுமா.
பாத்தீங்களா?
வித்தியாசமான நபரா இருக்கிறார் என்ன, இதன் காரணமாக தான் இவ்வளவு பேர்.
மன அழுத்தம் காரணமாக விரக்தி அடைந்து, இதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு நோய் தான் இல்லையா?
ஓ, மன அழுத்தத்தை இல்லாமல் செய்வதற்காக இப்படி அழைப்பில்லாமல் இன்னொரு வீட்டுக்குள்ள புகுந்து போய் இருந்து டீ குடிக்கிற ஒரு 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 பழக்கத்தை இவர் கொண்டு இருந்திருக்கிறார். எப்படி ஆளான்னு பாருங்க.
அதுதான் என்ன டீ கேட்பார், ப்ளீஸ் எனக்கு ஒரு டீ தாங்கன்னு சொல்.
டீ கேட்பாராம், ஓ டீ போட்டு தாங்க ப்ளீஸ், டீ இல்லையா டீ இல்லையா டீ இல்லையா, வீட்டுக்கு வந்தாங்களே டீ போட்டு தரது யாதா அப்படி கேட்பாராம்.
சே சே. அமெரிக்காவில் இப்ப ஜனவரி மாதம் 10ஆம் தேதி பதவியேற்க காத்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப்.
ம்
ஒவ்வொருவராக தனது ஆட்சி காலத்துல சில சில அமைச்சர்களை அல்லது அதிகாரிகளை எல்லாம் நியமித்துக் கொண்டிருக்கிறார் தானே.
ம்
எனவே இப்பொழுது அவர் நியமித்த சில அமைச்சர்களுக்கு அதிகாரிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்காவில் பரபரப்பான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த செய்தி பரபரப்பாக அங்கே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ம்
பாருங்க, துப்பாக்கிச்சூடு முடிவடைந்து இப்ப வெடிகுண்டு குண்டு.
ம்.
எனவே அவர் வந்து பல தனக்கு ஆதரவு வழங்கின கோடீஸ்வரராக இருக்கலாம், படித்தவர்களாக இருக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முக்கிய பொறுப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். எனவே இந்த நிலையில தான் அவர் டொனால்ட் ட்ரம்பினால் நியமிக்கப்பட்டவர்களுக்கு உயிராபத்து போன்ற மிரட்டல்கள் நிறைய வந்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த 16 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள், அதாவது 16 வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக வலைத்தளங்கள்ல அதிகமான நேரத்தை செலவழித்து தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து வர்றாங்க. இப்போ எல்லாம் அனுபவித்து வயது கடந்து சில நேரங்களில் ஓய்வா இருக்கும்போது இந்த போன்ல அதை பார்த்து கொண்டு இதை பார்த்து கொண்டு இருக்கிறது வேற. அதை தாண்டி சாதிக்க வேண்டிய வயது, சாதிக்கிறதுக்கான பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய வயதுல சமூக வலைத்தளத்துல நேரத்தை அதிகமாக செலவழித்து அடுத்த கட்ட தங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கான திட்டங்களை வகுக்காமல் நேரத்தை வீணடிக்கிற பலரை அவதானித்திருக்கிறோம்.
குறிப்பாக இந்த நித்திரையிலிருந்து காலையில கடவுளே கண்டு கும்பிட்டு கண்டுதான் எழும்புற காலம் ஒரு காலம் இருந்தது.
ம்
இப்ப எல்லாம் அப்படி இல்லை. நித்திரையிலிருந்து உறக்கத்திலிருந்து நாங்கள் எழும்பின உடனே அப்படியே கையால் அப்படி இப்படின்னு பார்ப்போம் எங்க போன் இருக்குன்னு. அதையும் எடுத்த உடனே உடனே போறது Facebook, வாட்ஸ்அப், அதில் தான் உடனே செக் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு தான் உறக்கத்திலிருந்து எழும்புவாங்க.
ம் ம் ஒரு கருத்து கணிப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. நீங்க இந்த விஷயத்தை சொன்னதால சொல்றேன். ஒரு கருத்து கணிப்பு முன்பு மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்பு எப்படி மேற்கொண்டாங்கண்டா, எதற்காக முதல்ல மேற்கொண்டாங்கண்டா, ஒருவர் எழும் நேரம் தூங்கும் நேரம் இதை கண்டுபிடிக்கிறதுக்காக எதை கொண்டு ஆய்வு செய்தாங்கன்னா இதை கொண்டு தான் ஆய்வு செய்தார்கள். லோகினார் ஃபேஸ்புக்ல எப்ப அவர் முதலாவது <laughs> வந்தார் போனார், இதை வைத்து கண்டுபிடிக்கலாம்.
வந்து போனார் போனார்.
இன்ஸ்டாக்கு எப்ப வந்தார் எப்ப போனார், அப்ப
வாட்ஸ்அப்லயும் அப்படித்தான், எப்ப கடைசியா வந்தார்
எப்ப போனார் அப்படின்றத வைத்து.
கேட்பாங்க, என்ன நீ 3:30க்கு கடைசியா அதிகாலையில ஏர்லி மார்னிங் வந்திருக்கிறீங்க, என்ன தூங்கலையா அப்படின்னு.
இதை வைத்து கூட ஒரு ஆய்வு முடிவு சொல்லப்பட்டது. ஒருவர் தூங்குறதுக்கு போற நேரம் இது, எழும் நேரம் இது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள்லாம் மேற்கொள்ளப்பட்டன. அதே போன்ற ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இப்ப ஏன் நாங்கள் இந்த விஷயத்தை பற்றி சொல்றோம்னு சொன்னால், ஆஸ்திரேலியாவில் ஒரு சட்டத்தை கொண்டு வர போறதா ஏற்கனவே சொல்லியிருந்தார்கள். அந்த சட்டம் நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டது. பிறகு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. வாக்கெடுப்பில் அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. என்ன சட்டம்?
அதாவது சமூக வலைத்தளங்கள், குறிப்பாக Facebookஐ பார்ப்பதற்கு தடை விதிச்சிருக்கிறாங்க அங்கே 16 வயதுக்குட்பட்டவர்களுக்கு.
16 வயதுக்குட்பட்டவர்களுக்கு. இதை மீறி பார்த்தால் 50 மில்லியன் ஆஸ்திரேலியன் டாலர்ஸ் அபராதமாக விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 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 சட்டத்தை கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட நேரத்தில் ஆதரவாக 102 வாக்குகள், எதிராக வெறும் 13 வாக்குகள் மட்டுமே வழங்கப்பட்டன.
பாத்தீங்களா?
இப்படியாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது ஆஸ்திரேலியாவில்.
சரி.